வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நமது Thulam today rasi palan சேனல் மூலமா நமது துலாம் ராசிக்கான பிரத்யேகமான ராசி பலன்களை நம்ம தினசரி பார்த்துட்டு வரோம். மறக்காம நமது Thulam today rasi palan சேனல் இதுவரை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. முக்கியமாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. அப்பதான் முக்கியமான விஷயங்களை நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்க முடியும். இன்றைய தினம் 5/2/2022 சனிக்கிழமை. தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடம் தை மாதம் 23ஆம் நாள். சூரிய உதயம் காலை 6:36. நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 வரை. மாலை 4:30 முதல் 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் நண்பகல் 12:30 முதல் 1:30 வரை. இரவு 9:30 முதல் 10:30 வரை. ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 வரை. குளிகை காலம் காலை 6 மணி முதல் 7:30 வரை. யமகண்டம் பிற்பகல் 1:30 முதல் 3 மணி வரை. திதி இன்று காலை 8 மணி வரை சதுர்த்தி, பின்பு பஞ்சமி. நட்சத்திரம் இன்று இரவு 8:18 வரை உத்தரட்டாதி, பின்பு ரேவதி. சந்திராஷ்டமம் ஆயில்யம் மற்றும் மகம் நட்சத்திரங்கள். சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைய கிரக நிலைகள்: ரிஷபத்தில் ராகு, விருச்சிகத்தில் கேது, தனுசில் சுக்கிரன், புதன் மற்றும் செவ்வாய், மகரத்தில் சனி மற்றும் சூரியன், கும்பத்தில் குரு, மீனத்தில் சந்திரன். இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு என்னென்ன நன்மைகள் நடைபெறும் என்பதை இப்பொழுது காணலாம். இன்றைய தினத்திற்கான கிரக நிலைகளை முதலில் காணலாம். இன்றைய தினம் ராசிக்கு 5ஆம் இடத்தில் குரு பகவான் உள்ளார். 5ஆம் இடமான கும்பத்தில் குரு பகவான் உள்ளார். மேலும் ராசிக்கு 6ஆம் இடத்தில் சந்திர பகவான் இன்று பகல் 1:41 பிறகு 7ஆம் இடத்திற்கு நகர்வதன் மூலமாக உங்களுக்கு இன்றைய தினம் ராசிக்கு 7ஆம் இடம் மிகவும் வலுவாக காணப்படும் சூழ்நிலை அமைந்துள்ளது. இத்தகைய சிறந்த சூழ்நிலைகள் காரணமாக இன்றைய தினம் உங்களது தொழில் மற்றும் உங்களது உத்தியோகம் மிகச்சிறப்பான நல்ல வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக அமையப்பெறுவீர்கள். கண்டிப்பாக இன்றைய தினம் உங்களுக்கு வருமானம் வரக்கூடிய அனைத்து மூலங்கள் மூலமாகவும் உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல மகிழ்ச்சியான சூழ்நிலை நிலவ வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. இன்றைய தினம் நீங்கள் அலுவலகத்தில் பணிபுரிவர்களாக இருந்தால் உங்களுக்கு பதவி உயர்வுகள் கிடைக்க வாய்ப்புகள் உள்ளது. மேலும் இன்றைய தினம் உங்களது சக ஊழியர்கள் அனைவரும் உங்களுக்கு ஆதரவாக செயல்படக்கூடிய அல்லது உங்களுக்கு சப்போர்ட் செய்யக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலையில் காணப்படுவீர்கள். உங்களுடைய உயர் அதிகாரி இதுவரை உங்களிடம் இணக்கமாக நடந்து கொள்ளாமல் இருந்திருக்கலாம். உங்களை பற்றி அவர் திட்டிக்கொண்டே கூட இருந்திருக்கலாம். ஆனால் இப்பொழுது உங்களை புகழக்கூடிய ஒரு யோகமான சூழ்நிலை உங்களது உத்தியோகத்தில் உங்களுக்கு அமையப்பெறுவதால் கண்டிப்பாக உங்களது மனமகிழ்ச்சியும் உங்களது மன நிம்மதியும் அதிகரிக்கும். உங்களது செல்வாக்கும் கூடும் ஒரு அருமையான தினமாக உங்களது உத்தியோகத்தில் அமையப்பெறுவீர்கள். மேலும் உங்களை நம்பி புதிய பொறுப்புகளும் இன்றைய தினம் உங்களுக்கு கொடுக்கப்படலாம். இதன் மூலமாக உங்களது முன்னேற்றம் இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களது உத்தியோகத்தில் உறுதி செய்யப்படும். மேலும் சில சம்பள உயர்வு குறித்த தகவல் கூட உங்களுக்கு கிடைக்கப்பெறலாம். ஆனால் பதவி உயர்வு மற்றும் இடமாற்றம் நீங்கள் விரும்பியபடி கிடைக்கும் ஒரு அருமையான தினமாக இப்பொழுது அமைந்துள்ளது.
மேலும் மறைமுகமாகவோ அல்லது நேரடியாகவோ உங்களது உயரதிகாரிகள் உங்களுக்கு சப்போர்ட் செய்வதால் உங்களுக்கு கண்டிப்பாக இன்றைய தினம் நல்ல ஒரு மனமகிழ்ச்சியும் நல்ல ஒரு செல்வாக்கு உயரக்கூடிய சிறந்த தினமாகவும் அமையப்பெறுவீர்கள். வியாபாரம் செய்பவர்களுக்கும் மிகச்சிறந்த முன்னேற்றம் உண்டு. தொழிலில் நீங்கள் கணிசமான சுயதொழில் புரிபவர்கள் கணிசமான லாபம் பார்க்கவும் வாய்ப்புகள் உண்டு. வருமானம் கண்டிப்பாக அதிகரிக்கும். தொழிலை மிகச்சிறந்த நல்ல நிலைக்கு கொண்டு செல்வதற்கான புதிய யுக்திகள் மற்றும் தொழில்நுட்பங்களை இன்றைய தினம் நீங்கள் முயற்சி செய்யலாம். அதற்கான நல்ல ஒரு பலன் இப்பொழுது கிடைக்கும். மேலும் இன்றைய தினம் உங்களுக்கு அதற்கு கிடைத்த சில விழிப்புணர்வான சில விஷயங்களில் நீங்கள் புரிந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலை அமைந்துள்ளதால் தொழிலில் நல்ல வளர்ச்சியை நோக்கி நீங்கள் கொண்டு செல்ல முடியும். இதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். உங்களது ஆரோக்கியத்தில் இதுவரை ஏதாவது நோய்கள் இருந்திருக்கலாம் அல்லது சிறு சிறு சங்கடங்கள் மற்றும் சிறு சிறு வியாதிகள் இருந்திருக்கலாம். உடலில் ஏதாவது வியாதிகள், சிறு சிறு காயங்கள் மற்றும் நீராத தீராத வலிகள் தரக்கூடிய சில விஷயங்கள், மூட்டு வலிகள் போன்றவை இன்றைய தினம் உங்களுக்கு நீங்கும். ஆரோக்கியம் மிகச்சிறந்த ஒரு நல்ல வலுவான நிலை அடைவதால் உங்களுக்கு நிச்சயமாக இன்றைய தினம் நிம்மதியான உறக்கம் கிடைக்கும். ஒரு மன நிம்மதியான நாளாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களது ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக முன்னேறக்கூடிய சூழ்நிலை அமைந்துள்ளதால் கண்டிப்பாக உங்களுக்கு நன்மைகளே உண்டு. நண்பர்களே, நமது வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க. அப்போதான் முக்கியமான விஷயங்களை தெரிஞ்சுக்க முடியும். மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்திக்கங்க. இன்றைய தினம் இல்வாழ்க்கை மிகவும் இனிமையாக அமையும். குடும்பத்தில் ஆனந்தம் பெருகக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் குடும்பத்தில் நீங்கள் ஒரு தெளிவான முடிவை எடுக்கக்கூடிய சூழல் கிடைக்கும். யாரை நம்பி எந்த பொறுப்பை கொடுப்பது என்று நீங்கள் ஒரு தெளிவான முடிவில் இருப்பீர்கள். அது மற்ற குடும்ப உறுப்பினர்களுக்கும் மகிழ்ச்சியை தரும். இதன் மூலமாக உங்களுக்கு இன்றைய தினம் இல்வாழ்க்கை மிகவும் மகிழ்ச்சியாக அமையும். உங்களது திருமண வாழ்க்கையில், இல்லற வாழ்க்கையில் நல்ல ஒரு மகிழ்ச்சி கூடும். இன்றைய தினம் உங்களது ஆரோக்கியமும் பெருகும். தொழிலிலும் நல்ல வளர்ச்சிகள் காண முடியும். உத்தியோகத்திலும் நல்ல பதவி உயர்வுகள் மற்றும் செல்வாக்கு உயரக்கூடிய சிறந்த தினமாக அமையப்பெறுவீர்கள். இதன் அனைத்தும் உங்களுக்கு நல்ல நன்மைகளை நடப்பதால் இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக மனதில் உற்சாகம் அதிகரித்து காணப்படும் ஒரு நல்ல சூழ்நிலையில் இன்றைய தினம் இருப்பீர்கள். இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் உங்களுக்கு ரொமான்ஸ் செய்ய மிகவும் இனிமையான ஒரு நல்ல நாளாக அமையப்பெறுவீர்கள். காதலில் எந்த விதமான வருத்தங்களும் இன்றி நல்ல ஒரு சுமூகமான பேச்சுவார்த்தைகளில் நல்ல ஒரு மனமகிழ்ச்சியான தெளிவான நல்ல முடிவு எடுக்கக்கூடிய சிறந்த தினமாக இன்றைய தினம் காதலில் அமையப்பெறுவீர்கள். இதன் மூலமாக உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் உங்களுக்கு இந்த நாள் இனிய நாளாக அமையும். இன்றைய தினம் நீங்கள் குறிப்பிட்டவாறு வெளியே சென்று சாப்பிடுவதை தவிர்ப்பது நல்லது. உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் நீங்கள் வெளியே சென்று சாப்பிடுவதால் உங்களுக்கு வயிற்றின் நிலை சற்று மோசமாகலாம். எனவே அதை மட்டும் இன்றைய தினம் தவிர்த்து விடுங்கள். எந்த ஒரு உணவையும் வீட்டிலேயே சமைத்து சாப்பிட இன்றைய தினம் நீங்கள் முயற்சிகள் செய்யுங்கள். இன்றைய தினம் புன்னகையை நீங்கள் செய்யலாம். புன்னகையை உங்களது மன அழுத்தத்திற்கு ஏதாவது மருந்தாக அமையும் ஒரு நல்ல தினமாக அமையப்பெறுவீர்கள். எனவே உங்களுக்கு புன்னகை இன்றைய தினம் கை கொடுக்கும். இன்றைய தினம் முதலீடுகள் ஏதாவது செய்ய வேண்டியிருந்தால் புத்திசாலித்தனமாக செய்வது நல்லது. சான்றோர்கள், அனுபவசாலிகளின் ஆலோசனைகளை பெற்று செயல்படுவது இன்னும் நல்லது.
இன்றைய தினம் முக்கியமானவர்களுடன் நீங்கள் நட்பை மேம்படுத்த சமூக நிகழ்ச்சிகளில் நீங்கள் கலந்து கொள்ள வேண்டியிருக்கலாம். ஆனால் அதன் மூலமாகவும் உங்களுக்கு நன்மைகள் உண்டு. நீங்கள் பிரபலமாக இருப்பீர்கள். இன்றைய தினம் நீங்கள் நார்மலாகவே உங்களது எதிர்பால் இனத்தவரை கவரக்கூடிய வகையில் நல்ல ஒரு தோற்றப்பொலிவுடன் இருக்கக்கூடிய ஒரு சிறந்த தினமாக இன்றைய தினம் அமையப்பெறுவீர்கள். நமது துலாம் ராசி அன்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். ஆனால் அதற்கு முன்பாக நமது Thulam today rasi palan சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் செய்யுங்கள். நமது வீடியோவில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைனாலோ இல்லை பிடிக்கல அப்படின்னாலோ அது ஏன் எதுக்காகங்கிறத நீங்கள் எங்களுக்கு தெரிவிச்சிங்கன்னா கண்டிப்பாக நாங்கள் அதை இன்னும் மெருகேற்ற முயற்சிகள் செய்வோம். நட்சத்திர ரீதியாக பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களது உத்தியோகத்தில் நல்ல முன்னேற்றம் உண்டு. உங்களுக்கு புதிய பொறுப்புகள் தேடி வரும் நாளாக இன்று அமையப்பெறும். இதன் மூலமாக உங்களது செல்வாக்கு அதிகரிக்கலாம். ஆனாலும் இன்றைய தினம் சில முக்கியமான மனமாற்றங்கள் உங்களது பழைய நினைவுகள் மூலம் ஏற்படலாம். எனவே பழைய நினைவுகளை இன்றைய தினம் நீங்கள் நினைத்து பார்ப்பது உங்களுக்கு சோர்வை ஏற்படுத்தலாம். இன்றைய தினம் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு புதிய பயணங்கள் மூலமாக நல்ல அனுபவங்கள் கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. அனுபவங்கள் உங்களுக்கு நல்ல பலன் தருவதாக இன்றைய தினம் அமையும். மேலும் இன்றைய தினம் உங்களுக்கு வித்தியாசமான சில சிந்தனைகள் தோன்றலாம். உங்களது சிந்தனைகள் வழக்கமானதாக இருக்காது. உங்களுக்கு சிந்தனைகளில் மாற்றம் ஏற்படும் நாளாக இன்று அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். மேலும் இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட எண் 3. இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களது பூர்வீக சொத்துக்கள் மூலமாக நல்ல லாபங்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். அதன் மூலமாக உங்களுக்கு இன்றைய தினம் பொருளாதார நிலைமை மேம்படக்கூடிய தினமாக அமையப்பெறுவீர்கள். மாணவர்களுக்கும் இன்றைய தினம் இனிய நாளாக அமையும். இன்றைய தினம் புதிய ஆர்வங்கள் புதிய துறைகளில் ஏற்படக்கூடிய ஆர்வம் மிகுந்த நாளாக மாணவர்களுக்கு அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களது தன்னம்பிக்கை அதிகரிக்கும் ஒரு மிகச்சிறந்த நாளாக துலாம் ராசி அன்பர்களுக்கு அமையும்.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் அதை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்களோட ராசி பலன்களும் அவங்க பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். இந்த வீடியோவை பற்றி உங்களுடைய கமெண்ட்களை நீங்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மீண்டும் நாளை காலை புதிய ராசி பலன் நிகழ்ச்சியில் உங்களை நாளை காலை சந்திக்கிறேன். மறக்காமல் நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends, have a wonderful day.